லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்துக்குமே நிதானம் இல்லாமல் அவசர அவசரமாக முடிவெடுக்கிற ஒரு பர்சனாக நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு நான் சில எக்ஸாம்பிள்ஸை பைபிள்லேருந்து சொல்ல விரும்புகிறேன். ஆதாம் ஏவாளிலிருந்தே இது ஸ்டார்ட் ஆகுது. பிசாசு ஏவாள் கிட்ட பேசின உடனேயே ஏவாள் அந்த கனியை எடுத்து புசிச்சிட்டா. ஒரு நிமிஷம் கூட நிதானமாக யோசிக்காம அவசர அவசரமாக அந்த கனியை புசிச்சு தன்னுடைய கணவனுக்கும் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் ஆதாமும் ஏவாள் அந்த கனியை கொடுத்த உடனே வாங்கி புசிச்சிட்டாரு. ஆனால் ஒரு நிமிஷம் ஆண்டவர் வந்த உடனே கேட்டு பார்ப்போம், புசிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு புசிக்கலான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கவே இல்லை. இவங்க தான் முதன் முதல்ல நிதானமற்ற அவசர அவசரமாக முடிவெடுத்த தம்பதி. அடுத்த ஆள் காயின். காயின் ஆபேலை கொலை செய்கிறது ஒரு சின்ன விஷயத்தினால, அதாவது பொறாமை. இந்த பொறாமை வந்த உடனேயே காயின் ஆபேலை தீர்த்து கட்டிடணும்னு முடிவெடுக்கிறாரு. ஆனால் ஒரு நிமிஷம் உட்காந்து நிதானமாக என்னுடைய தம்பியாச்சே, என் சைடு என்ன தப்பு இருக்குன்னு யோசிச்சிருந்தா அந்த கொலையே அன்னைக்கு நடந்திருக்காது. ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னப்போ தர்ஷீசுக்கு தப்பி போன யோனா தான் அடுத்த ஆள். ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அவசர அவசரமாக கப்பலில் ஏறி புறப்பட்டுட்டாரு.
தர்ஷீசுக்கு
ஆண்டவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அங்கே போவோன்னு ஒரு செகண்ட் யோசிக்காம நிதானம் இழந்து அவசர அவசரமாக கிளம்பி போனார். அடுத்த ஆள் யூதாஸ். இயேசு கிறிஸ்து கூடவே சீஷனாக நடந்துட்டு இருந்த இந்த யூதாஸே கடைசியில் அவரை முத்தம் செஞ்சு படையாளிகள் கிட்ட காட்டி கொடுக்குறாரு. முப்பது வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு நிதானமே இல்லாமல் டக்குன்னு முடிவெடுத்த இயேசு கிறிஸ்துவை முத்தம் செஞ்சு காட்டி கொடுத்தாரு. இவங்கெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் ரூத்தை போல அன்னாளை போல ரொம்ப நிதானமாக இருந்த அநேகம் பேரும் பைபிளில் இருக்காங்க. அன்னாள் அத்தனை வருஷம் ஒரு குழந்தைக்காக ஜெபம் பண்ணியும் குழந்தை இல்லாததுனால அநேகம் அவமானங்களை சகித்தும் ஒரு நிமிஷம் கூட தேவனை நிந்திக்கவோ இல்லை நிதானமற்ற ஜெபம் பண்ண மாட்டேன்னு ஏதாவது ஒரு அவசர முடிவு எடுக்கவோ செய்யாமல் ரொம்ப நிதானமாக ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து அனுதினமும் அழுது ஜெபம் பண்ணாங்க. ரூத்தும் தன்னுடைய கணவர் இருந்ததுக்கு அப்புறமா அவசரப்பட்டு முடிவெடுத்து தன்னுடைய மாமியை விட்டு வேற எங்கேயும் போகாம ரொம்ப நிதானமாக அவங்க கூடவே இருந்தாங்க. அதனால கடைசியில் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே ஆசீர்வதிக்கப்பட்டது. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலையும் நிதானம் இழந்து போய் அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய நிறைய சுச்சுவேஷன்ஸ் வரும். நம்ம லைஃப்பில் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நிதானமாக யோசித்து ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு தான் முடிவெடுக்கணும். மட்டும் இல்லை, ஒரு ஜெபம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா பதில் வரலைன்னா அவசரப்படக்கூடாது. நிதானமாக வெயிட் பண்ணி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்றதை கண்டிப்பாக கேட்கணும். இவ்வளோ நாள் உங்கள் லைஃப்பில் நிதானம் இல்லைன்னா இனிமேல் நிதானத்தை கொண்டு வாங்க. உங்கள் ஜெபமெல்லாம் கேட்கப்படும். நீங்கள் நிதானமாக எடுக்கிற எல்லா டிசிஷன்ஸும் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக முடியும். Praise the Lord. Amen.